பொள்ளாச்சியில் வீட்டு வாசலில் இருந்த இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொள்ளாச்சி சேத்துமடையை சேர்ந்த சதீஷ்குமார் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி தேர் நிலையம் பகுதியில் உள்ள தனது வீட்டின் முன்பு நிறுத்தியிருந்த தனது இருசக்கர வாகனத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்து சதீஷ்குமார் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து இந்த வழக்கில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஈஸ்வரன், விஜயரங்கநாதா, பிரதீப்குமார் மற்றும் பரமன் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.